நீலகிரி மாவட்டத்தில் பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்திய வணிக நிறுவனங்களின் உரிமையாளர்கள் மற்றும் ஊழியர்களை மாவட்ட ஆட்சித் தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு கடுமையாக எச்சரித்ததுடன் உடனடியாக அபராதம் விதித்தார். அந்த காட்சிகளை முதலில் பார்க்கலாம்.
வீடு சுத்தமா வைக்கிறீங்களா இல்லையா? இது உங்க ஆபீஸ் மாதிரி தானே, உங்க ஒர்க் பிளேஸ் இங்க தானே. ஸோ இங்க நீட்டா வைக்கணும். அவங்க எத்தனை வாட்டி க்ளீன் பண்ணுவாங்க? இஷ்டத்துக்கு இப்படி போட்டா நீங்க சொல்லணும் மக்கள் கூட, இங்க யாரு போட்டாலும் நாங்க விட முடியாத. ஷாப் கீப்பர்ஸ் கூட நீங்க தான் சொல்லணும். எடுங்க எல்லாமே எல்லாம் க்ளீன். நைட்டு பன்னெண்டு வரைக்கும் மணி வரைக்கும் ரன் பண்றீங்க. மொத்தமா வேஸ்ட் வெளியே தான் போடுறாங்க. ஒரு டஸ்ட்பின் வைக்கிறதுக்கு எவ்வளவு சார் உங்களுக்கு கஷ்டம்?
இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் வில்லியம். வணக்கம் வில்லியம், இது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். இயற்கை எழில் நிறைந்த நீலகிரி மாவட்டத்தில் தற்பொழுது கோடை சீசன் துவங்கியுள்ளது. இதனால் தினந்தோறும் தமிழகம் மட்டுமின்றி வெளிமாநிலங்களான கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட உள்ளிட்ட வெளிமாநிலங்களிலிருந்தும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் மாவட்டத்துக்கு வந்த வண்ணமாக உள்ளனர். இந்த நிலையில் கோடை சீசனை முன்னிட்டு மாவட்டத்தில் பிளாஸ்டிக் கழிவுகளை முழு முழுவதுமாக அகற்றி தூய்மை மிகுந்த மாவட்டமாக மாற்றுவதற்காக மாவட்ட நிர்வாகம் சார்பில் இன்று மாவட்டம் முழுவதும் தூய்மை பணி மேற்கொள்ளப்பட்டது. குறிப்பாக உதகையில் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெற்ற இந்த தூய்மை பணியில் உதகை மத்திய பேருந்து நிலையம் முதல் மார்க்கெட் தாவரியல் பூங்கா வரை இந்த தூய்மை பணியானது மேற்கொள்ளப்பட்டது. அப்பொழுது பிளாஸ்டிக் பயன்படுத்திய மற்றும் அதிக கழிவுகளை கொண்ட நகராட்சி சந்தைகளில் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆய்வு மேற்கொண்ட பொழுது அதிகப்படியாக இந்த பிளாஸ்டிக் பொருட்களை வைத்திருந்த வணிக நிறுவன உரிமையாளர்களையும் கண்டு பிளாஸ்டிக் பயன்பாடு குறித்த போதிய விழிப்புணர்வு கொடுக்கப்பட்டும் ஏன் இவ்வளவு பிளாஸ்டிக் பயன்படுத்துகிறது என்று கடுமையாக சாடினார். தொடர்ந்து இது போன்ற செயல்களில் ஈடுபட்டால் உங்கள் உரிமம் ரத்து செய்யப்படும் எனவும் இது போன்ற பிளாஸ்டிக்களை பயன்படுத்தக்கூடாது எனவும் தெரிவித்த அவர் அவர்களுக்கு அபராதமும் விதித்தார். தொடர்ந்து இது போல வார வாரம் இந்த பிளாஸ்டிக் கழிவுகளை தூய்மைப்படுத்தும் பணி நடைபெறுவதாகவும் இது இதற்கு மேல் இந்த பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்தக்கூடாது எனவும் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி வில்லியம்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கால பைரவன் தினமும் காலை எட்டு மணிக்கு காண தவறாதீர்கள்.